இன்னைக்கு ஸ்கிப் பண்ணாத அளவுக்கு ஒரு வீடியோ எடுத்திருக்கணும். அது வீட்லேயும் சரி மொபைல்லையும் சரி எதுவுமே ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு குழம்பு தான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். யாழ்ப்பாணத்து பருப்பு யானம்.
யாழ்ப்பாணம் எங்கே இருக்கு?
சூப்பரு. ஸ்ரீலங்கா.
போயிட்டு வரோமா?
ஏ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுடைய இலங்கை நண்பர்கள்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கீங்க, ஏழை எளிய மக்கள்லாம் எங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி உதவிகள்லாம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். அப்படின்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா.
நாங்கள் குடும்பத்தோட வரோம் உங்ககிட்ட. வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
இன்னும் மக்கள்ல வேலையாக இருக்காங்க.
நான் இயற்கை தாயை பார்த்து வணங்குறேண்ணா. மழை வரட்டும்ண்ணா, இந்த பூமி செழிக்கட்டும், விவசாயிகள் எல்லாமே இந்த மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கட்டும்னு தான் அந்த இயற்கை தாயை வணங்கினேண்ணா.
இப்போ அடுத்து பார்த்தோம்னா நம்மளுடைய katrathukaialavu நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
katrathukaialavu நேயர்களே,
இது எதுக்காக? அவங்க நம்பி தான் இருக்கு நம்ம குடும்பம்லாம் இல்லையா?
கண்டிப்பாங்கண்ணா ஒரு குடும்பம் கிடையாதுங்கண்ணா. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துடைய குடும்பங்கள். அதாவது வீடியோவில் வர்றது ஒரு அஞ்சு குடும்பமாக இருந்தாலும் வீடியோ எடுக்கிறது ஒன்று ஆறாவது குடும்பம் எடிட்டர்ஸ் இருக்காங்க. ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்கள்லாம் நம்மளை நம்பி, அவங்க வந்து நம்மளை நம்பி இருக்காங்க, நம்ம நேயர்களாகிய உங்களை நம்பி இருக்கிறோம். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பணம். அந்த பணம் எப்படி வரும்னா நீங்கள் நம்ம வீடியோவை அரை ஜிபி தாங்க உங்களுக்கு செலவாகும். தயவு செஞ்சு
ஆறு ஜிபி எங்கண்ணா? Two hundred M B, two hundred to three hundred M B அவ்வளோதானே.
அவ்வளோதான் செலவாகும். தயவு செஞ்சு அதை செலவு பண்ணி நீங்கள் வீடியோ பார்த்தாலே போதும். உங்கள்
ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல் வியூஸை மட்டும் பாருங்கள்.
ஸ்கிப் பண்ண அளவுக்கு நீங்கள் வீடியோ போடுங்க.
ஸ்கிப் பண்ணாத அளவுக்கு ஒரு வீடியோ எடுத்துருக்கணும். அது வீட்லேயும் சரி மொபைல்லையும் சரி நம்ம வீடியோலையும் சரி எதுவுமே ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு குழம்பு தான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். யாழ்ப்பாணத்து பருப்பு யானம் ஆனம்.
யானமா ஆனமா?
ஆனம்
ஆனம்னா நிறைய ஆனம் இருக்குது. கறியில் கூட ஆனம் பண்ணுவாங்க.
ஆமாங்கண்ணா, நம்ம இன்றைக்கி பருப்பை வச்சு ஆனம் பண்ண போகிறோம்ண்ணா.
பருப்பு வச்சு சைவமா?
ஆமாங்கண்ணா. இல்லைங்கண்ணா, நீங்கள் பருப்புன்னு சொன்னவரையுமே இதை சாம்பார் விதத்தில் வந்துருமா அப்படின்னு நினச்சிக்கிறீங்க.
ஆ ஆமாம்,
அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. சைவம் கிடையாது, அசைவம்.
அசைவமா?
ஆமாங்கண்ணா,
கறி இல்லைன்றீங்க, பருப்பு தான் போட போகிறேன்றீங்க.
கறி கிடையாதுங்கண்ணா, வேற ஒரு பொருள், அசைவத்து அசைவ பொருள் வேற ஒரு பொருள்.
ஆ
அது வந்து இந்த பருப்போடெல்லாம் இது வரைக்கும் யாரும் சேர்த்து சமைச்சிருக்க மாட்டாங்க நம்ம தமிழ்நாட்டில். ஆனால் யாழ்ப்பாணத்தில் இது ஒரு ஃபேமஸான உணவு. அதை தான் இன்றைக்கி நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதுக்கு தான் சொன்னோம், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அந்த பொருள் என்னன்னு உங்களுக்கு தெரியும், அந்த பொருளை எப்படி சேர்க்குறோன்றதும் உங்களுக்கு தெரியும். நான் இந்த யாழ்ப்பாணத்து ஆணம் அப்படின்றதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குண்ணா. அது என்னன்னு பார்த்தோம்னா முழுக்க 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 தேங்காய் பாலே சமைக்கக்கூடியதான் இந்த யாழ்ப்பாணத்து ஆணம். இது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பெஷல். இன்னொன்று பார்த்தோம்னா பருப்பு காய்கறிகளை வச்சு ஒரு ஸ்பெஷலாக பண்ணக்கூடியது. இன்னொன்று நான் சொன்ன மாதிரி சைவத்தை அசைவமாக அசைவமான பொருளை வந்து சேர்க்குறது. இப்போ இந்த மாதிரி ஸ்பெஷலான யாழ்ப்பாணத்து ஆணத்துக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம்.
அந்த பொருளை நாங்கள் வெஜிடேரியன்லையும் சேர்க்க முடியாது, நான் வெஜிடேரியன் சேர்க்க முடியாது. நடுவில்
சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா இது சைவத்துக்கு உண்டான பொருள், இப்போ இது சைவத்தில் வந்துருச்சு அப்படின்றாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை இது அசைவம் தான் அப்படின்றாங்க. அந்த பொருள் என்னன்னு இது இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுதான் முட்டை. நம்மளுடைய முட்டை
நம்மளோட முட்டை இல்லை மாஸ்டர், கோழியோட முட்டை மாஸ்டர்.
கிடையாது. கடையிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்தால் அந்த பொருள் நம்மளுக்கு சொந்தமான பொருள் தானே.
போட்டது கோழி தானே. நம்ம தோட்டத்தில் பறிச்ச தேங்காய்னா
இல்லை தம்பி, இப்போ தான் விளையாட்டுருக்கோம், மக்களுக்கே தெரியும். அதுக்குள்ளேயே பறிச்சுட்டேன்.
வீடு வீடுண்ணா காரைக்குடி
காரைக்குடியிலேருந்து வந்தது.
காரைக்குடியிலேருந்து வந்து
வீட்டு தோட்டத்திலேருந்து வந்த தேங்காய்ண்ணா. சிறு பருப்பு, கிறிஸ்டல் சால்ட், கல்லுப்பு, தனியா தூள், மஞ்சத்தூள், மாங்கானா, முருங்கைக்காய், கத்தரிக்காய், பச்சை மிளகா கீறி வச்சதுனா, தக்காளி ஸ்லைஸா வெட்டியதுனா, உருவன கருவேப்பிலை, நாட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடிசா வெட்டினதுனா, தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்
இந்த சிறு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கிறோம்னா.
ஒரு ஆறு பேருக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சிறு பருப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. இதை நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம போய் அதை தான் பண்ண போகிறோம்.
மரச்சக்கல ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய்
ஒரு ஆறு பேருக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய்,
ஒரு இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம்.
சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து. வேறு எந்த தாளிப்புமே கிடையாதுண்ணா.
மாஸ்டர், கடுகு, உளுந்த பருப்பு, பெருங்காயம், வரமிளகா, எந்த தாளிப்பும் இல்லையா?
எதுவுமே தாளிப்புன்றதே எதுவுமே கிடையாதுண்ணா. ஏன்னா இந்த வெங்காயம் கருவேப்பிலையை பாதி வதக்கி அதை எடுத்து முக்கியமானது சொல்லியிருப்போம் ஆரம்பத்திலே தேங்காய் பால். அந்த தேங்காய் பாலில் பாதி எடுத்துருவோம், மீதி தான் இதில் வந்து ஆனமாக மாறப்போகுது. அது ரெண்டு ரெண்டாவது டைம் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் இந்த கடுகோ உளுந்தோ எந்த ஒரு பொருளுமே இதுக்கு தேவை கிடையாது. யாழ்ப்பாணத்தெல்லாம் விலை ஜாஸ்தி தம்பி. இந்த ஒரு முட்டை ஐம்பத்தி ஆறு ரூபா.
ஒரு முட்டை.
யாழ்ப்பாணம் எங்க இருக்கு?
சூப்பரு. ஸ்ரீலங்கா
போயிட்டு வரோமா?
இலங்கை.
போயிட்டு வரோமா?
எங்கே இருக்குன்னே தெரியல, எப்படி போகலான்ற.
நான் தான் கேட்டேன், தெரியலன்னு தானே கேட்டேன்.
ம்,
ஏய் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுடைய இலங்கை நண்பர்கள்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கீங்க, ஏழை எளிய மக்கள்லாம் எங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி உதவிகள்லாம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். அப்படின்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா,
நாங்கள் குடும்பத்தோட வரோம் உங்ககிட்ட.
குடும்பத்தோட.
ஆமாம், நம்ம க katrathukaialavu குடும்பம் தானே.
ஓ, அந்த குடும்பம்.
ஆமாண்ணே.
சரி சரி,
ஏன்னா நம்ம katrathukaialavu குடும்பம் வந்து அடுத்த ஒரு பிளான் என்ன வச்சுருக்கோன்னு பார்த்தோம்னா இலங்கை போகலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். அதனால எங்களுக்கு கன்னியாகுமரி டு காஷ்மீர் போகும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள்லாம் எவ்வளோலாம் ஹெல்ப் பண்ணாங்களோ அதே மாதிரி இலங்கையில் உள்ள நண்பர்கள் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா தெரியாத இடம், கரெக்டாக? அங்கே போனோம்னா எந்தெந்த மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, என்னென்னலாம் தேவைகள் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சுட்டா தானே இங்கே தான் நம்ம என்னென்னலாம் கொண்டு போக முடியும்னு ஒரு ஈஸியாக ஒரு செட்டிங் போட்டு வச்சுக்கலாம்.
ஐடியா போகலாம்.
ஒரு ஸ்கெட்ச் கண்ணாடி பாதம் வந்துருச்சுன்னா இதை இறக்க போகிறோம், வெங்காயத்தை இறக்க போகிறோம்.
அடுப்பை அணைத்து விட்டு
பாதி தான் நம்ம எடுக்கிறோன்னா இப்போ நம்ம வந்து போட்டு அந்த இரநூறு கிராம் வெங்காயத்தில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்ந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அது வந்து கடைசியாக நம்ம சேர்ப்போம். நம்ம ஸ்டைல்லாம் பார்த்தோம்னா கடைசியாக மல்லித்தழை சேர்ப்போம். இந்த வட இந்தியர்களில் பார்த்தோம்னா கஸ்தூரி மேத்தி சேர்ப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த ஃபஸ்ட்டில் என்ன தாளிப்பு போடுறோம், வெங்காயம் கருவேப்பிலை, அதுதான் லாஸ்ட்டும் போடுவாங்க. அதுதான் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வந்து கொடுக்க போகுது. தக்காளி ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி, மற்ற குழம்பு மாதிரியெல்லாம் தக்காளி வெங்காயம் அதிகமாக செலவாகாதுண்ணா.
ஏன்னா உங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லின்னு சொன்னாங்க, அதனால ரெண்டே ரெண்டு தக்காளி.
ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கீரி. இதுதான் காரம்.
காரமே பச்சை மிளகா தானா, ஒரு தூளும் இல்லை, ஒரு மிளகாத்தூளும் இல்லை, ஒன்றுமே இல்லைண்ணா. காரமே பச்சை மிளகா தான். அதனால் பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு கம்மி பண்ணிக்கோங்க. காரம் இல்லைன்னா ஒரு ரெண்டு அதிகமாக போட்டுக்கோங்க.
அது எப்படி தெரியும் காரம் இருக்குது காரம் இல்லைன்னு?
கடிச்சு பார்த்தாலே தெரியும்ண்ணா.
ஓ, நீங்கள் அப்படி தான் சாப்பிட்பீங்களா?
இல்லைண்ணா, எப்போ வெட்டும் போது மிளகா வெட்டும் போது அந்த நெறி அந்த நெறி வந்து எடுத்து கொடுக்கும்.
நெறி இல்லை நெடி.
அது என்ன தெரிலண்ணா, நெடி, அந்த நெடியை வந்து எடுத்து கொடுக்கும். அது அப்போவே தெரிஞ்சிடும் இது நல்ல காரம் உள்ளதா இல்லை காரம் கம்மியாக உள்ளதான்னு அப்போவே தெரிஞ்சிடும்.
இப்போல்லாம் பார்த்தோன்னா வெயில் மண்டையை பொழக்குதுன்னு தம்பி போட்டுக்கிறது துணி பார்த்தீங்களா?
ம்,
வானத்தை பாருங்க, வானம் இடிஞ்சிருச்சு காய்ச்சடா மோளத்தை.
வானம் இடிஞ்சிருச்சா?
அது என்ன அதானே பாட்டு.
இப்போ தக்காளி பச்சை மிளகாய் அரை வேக்காடு டைமில் ஒரு ரெண்டு முருங்கைக்காய், ஒரு கால் கிலோ கத்திரிக்காய்,
ம்.
மாஸ்டர் சாங் மாஸ்டர் என்கிட்ட ரெண்டு ஐட்டம் கொடுத்தாங்கண்ணே, ரெண்டுமே தயார் பண்ணி கொண்டு வந்துட்டேனே. ஒன்று பருப்பு, இன்னொன்று தேங்காய் பால். நம்ம போட்ட முருங்கைக்காயும் அந்த கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சுன்னா செவன்டி பர்சன்ட் அரை வேக்காடு எழுபது பர்சன்ட் வெந்துருச்சுன்னா இப்போ நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம்.
அரை வேக்காடு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, வேற எந்த தூளும் கிடையாதுண்ணா.
இந்த மசாலா வந்து பச்சை வாசம் போகிறதுக்காக கொஞ்சம் வதக்கிக்கிறோம்னா.
கொஞ்சமாக கல்லுப்பு.
நம்ம தேங்காய் பால் கொண்டு வந்தோம்னா அதை நாங்கள் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கோண்ணா. ஒன்று திக்கானது, இன்னொன்று கொஞ்சம்.
முதல் பால், ரெண்டாம் பால்.
ஆமாண்ணா,
இப்போ ரெண்டாவது பாலை இதில் ஊற்ற போகிறோண்ணா.
திருவள்ளுவர் வந்து ஒரு மூணு பால் பற்றி எழுதியிருக்காங்க, அதிகாரம் மூணு.
அறத்துப்பால், பொறுப்பால், காமத்துப்பால். புரிஞ்சுதா கோபால்?
பா, கன்னடத்துலேருந்து வந்து எப்படி கரெக்டாக சொல்கிறாரு.
ஆமாம், அவர் படித்தது ஃபுல்லாகவே நம்ம தஞ்சாவூர் தான் இல்லையா?
தஞ்சாவூரில்
அதனால தான் கரெக்டாக அந்த தமிழும் வந்துடுது, இந்த திருக்குறள் திருவள்ளுவர் பற்றியெல்லாம் தெரியக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிது. காய்கறி முக்கால் வேக்காடு வந்திருக்குண்ணே.
அடுத்தது வந்து பருப்பு சேர்த்துக்க போகிறோம். வேக வச்ச பருப்பை, சிறுபருப்பு, மூங் தால், அதை நாங்கள் சேர்த்துக்க போகிறோம்.
பொங்கல் மாதிரி எடுத்துறீங்க.
இந்த நேரத்தில் மாங்காய்
நாங்கள் ரெண்டு விதமாக அரைச்சோம்ல, ரெண்டாவது பாலை ஃபஸ்ட்டே ஊற்றிட்டோம். இப்போ வந்து நாங்கள் மொதல் பாலை ஊற்ற போகிறோம்.
முதல் பாலை ஊற்றுறீங்க.
நாங்கள் உல்ட்டா.
நம்ம ஃபஸ்ட்டாக எடுத்து வச்ச சின்ன வெங்காயம் கருவேப்பிலை தாளிப்பு.
இது வரைக்கும் பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்து சைவ பருப்ப ஆனம். இதுக்கு மேலே தான் இது வந்து அசைவமாக மாறப்போகுதுன்னா அது என்ன பொருள்னு பார்த்தோம்னா மக்கள் ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதான் முட்டை. அந்த முட்டையை உடச்சி ஊற்றி கொஞ்ச நேரம் கலக்காமல் அப்படியே ஆஃப் பண்ணி சாப்பிட்றது தான் இதனுடைய ஒரு ஸ்பெஷல். அதுவும் அந்த முட்டையும் காய்கறிகளும் சேர்த்து பெரட்டி சாப்பிடும்போது ஒரு கிடைக்கும் பாருங்கள் ஒரு ஆனந்தம். இன்றைக்கி அது எங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரி ஒரே இடத்துல ஊற்றாமல் ஒவ்வொரு இடமா ஊற்றிக்க போகிறோண்ணா.
எத்தனை முட்டை ஊற்றிட்டே இருக்கீங்க?
இதான் நம்ம அஞ்சு பேர் இருக்கோண்ணா. அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, பத்து முட்டை.
முட்டை முட்டை சாம்பார் குழம்பா?
ரொம்ப அட்டகாசமாக இருக்க போகுதுங்கண்ணா. அதனால தான் நம்ம பத்து முட்டை சேர்க்குறோம். இப்போ ஒரு சிலருக்கு காய்கறி இல்லாமல் வெறும் அசைவமே சமைக்கிறோம் அப்படின்றவங்க வெறும் முட்டை மட்டும் பயன்படுத்திக்கலாம். இல்லை கோழிக்கறியை சின்ன சின்ன பீஸாக கூட இந்த யாழ்ப்பாணத்து ஆணத்தில் சேர்த்துக்கலாம்.
கோழி கறிலாம் சேர்க்கலான்னு இருக்கேன். முட்டை சேர்த்ததே பெ பெரிய விஷயமா இருக்கும் போல இருக்கு.
ஆமாங்கண்ணா, காய்கறியோடு இந்த முட்டை சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு. இல்லை நம்ம இருக்கார் பார்த்தீங்களா நம்ம ஆள், அவங்கெல்லாம் அசைவம் கொடுத்தாலே ஆறு நாள் வச்சு சாப்பிட்றவங்க. அந்த மாதிரி அசைவ பிரியர்களே இருப்பாங்க. அவங்க வந்து இதே டேஸ்ட்டை கோழிக்கறி மட்டும் யூஸ் பண்ணி சமைக்கலாம். மற்றபடி இந்த ஆட்டுக்கறியோ ரஃப்பான கறி எதுவுமே சேர்க்க முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த பருப்புடைய சுவையெல்லாம் இறங்கின பின்னாடி தான் எந்த ஒரு அசைவ பொருளும் நம்ம இதில் சேர்க்க முடியும்.
யாழ்ப்பாண யானம் ரெடி ஆகிவிட்டதுண்ணா.
ஆனம்.
ஞானம் எனக்கு இல்லை ஞானம்.
ம்
இதை அப்படியே ஆஃப் பண்ணி சுட்ட சோத்துல போட்டு சாப்பிட போகிறோண்ணா.
என்ன சாங்,
காய்கறி முட்டையோட.
ஆணத்தை இறக்குறீங்களா?
ஆமாங்கண்ணா,
இன்னும் ரெண்டு தட்டா பிரிச்சுட்டீங்க.
உன் மேல நம்பிக்கை இல்லை.
கோழிக்கறினாலே கொத்தி கொத்தி காலி பண்ணுற நம்ம ஆட்கள். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான யாழ்ப்பாணத்து பருப்பு ஆணம் பண்ணியிருக்கணும். அதை நம்ம ஸ்டைலில் சாப்பிட்ணுன்னா தனி தனி தட்டு கண்டிப்பாக வேணும். ஏன்னா மதிய வேலை சுட சுட சாதத்தோட இது பெரட்டி சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு தட்டு பத்தாது.
இது எடுத்தோன்னே முருங்கைக்காவா?
நல்லா முருங்கைக்காயை நசுக்கி, நம்ம நல்லா முருங்கைக்காயை நசுக்கி அது உள்ளே இருக்கிற பருப்பெல்லாம் எடுத்து கத்திரிக்காய் அதையும் பிசைஞ்சு, மாங்காய் அதையும் வச்சு, ஒரு துண்டு முட்டை இதையும் வச்சு அப்படியே உருட்டினா இங்கே பாருண்ணா, இதுதான் எங்கள் ஸ்டைல்.
ரோமியோவா வாழ்றீனே அதான் அது. மைசூரில் யானைங்களாம் உருட்டி இப்படி தான் அடிக்கிறாங்க, அடைச்சிக்க போகுது.
இந்த மாதிரி சாப்பிட்டா எங்கே இருந்துன்னா ஒரு தட்டு பத்து போதும் மதிய வேலைக்கு.
ம் அதான் ரெண்டு தட்டாக பிரிச்சுட்டாரு.
ரெண்டு தட்டாக பிரிச்சிட்டோம். சுவை பார்த்தோம்னா முழுக்க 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 ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தோம்னா நம்ம போட்டது ரெண்டே தூள் தான். ஒன்று மல்லித்தூள், இன்னொன்று மஞ்சள் தூள். மற்றபடி காரத்துக்கு சேர்த்தது பச்சை மிளகாய். இந்த குழம்பே வித்தியாசமான ஒரு சுவையில் அது முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது ஒரு சாம்பார் ஃபீலும் இல்லாமல் ஒரு முட்டை குழம்பு ஃபீலும் இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு உணவுனா மாங்காவோட புளிப்போடு சாப்பிடும்போது அது இந்த நேரத்தில் மாங்காய்
தாளிச்சா மாதிரி இருக்கும்ல. ம்
எனக்கு துபாயில் வேலை பார்க்கும் போது ஒரு ஸ்ரீலங்கா நண்பர் இருந்தாங்கண்ணா. அவர் வந்து பேச்சுலராக தான் ரூம் எடுத்து தனியாக இருந்தார். அவர் சம்பல்னு ஒன்று செய்வாங்க. அந்த சம்பல் அந்த சம்பலுக்கு சேம் டேஸ்ட் தான். பட் இதில் ஒன்றுன்னா நம்ம முட்டை போட்டிருக்கோம்.
அந்த முட்டையோட ஹாப்ட்டு வேற மாதிரி இருக்குது, பட் அந்த டேஸ்ட்டு சம்பல். அவரை இப்போ எனக்கு ஞாபகப்படுத்துறாரு. அந்த மாஸ்டர் கை பக்குவத்தால் அவர் என்ன ஞாபகப்படுத்துறாரு. அவர் அவர்கிட்ட பேசி ரொம்ப நாளாயிருச்சு.
முட்டை விரும்பி சாப்பிட்றவங்களுக்கும் சாம்பார் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கும் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த யாழ்ப்பாணத்து பருப்பு ஆனம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் அதோட சுவை உங்களுக்கு தெரியும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. எங்களுக்கு உண்மையிலேயே டாப்பாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் போட்ட அளவெல்லாம் நீங்களும் பயன்படுத்துங்க. உங்களுக்கும் இதே மாதிரி சுவையான யாழ்ப்பாணத்து ஆனம் உங்களுக்கும் சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். இப்போ உங்களால் செஞ்சு உணவு சாப்பிட முடியல அப்படின்னா யாழ்ப்பாணமாக இருந்தாலும் சரி, குளிர்பானமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கள் கையால் ரசித்து ருசித்து சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்களை கூப்பிடுங்க.
குளிர்பானமாக இருந்தாலும் சரி,
katrathukaialavu குடும்பத்தோடு வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட நீங்கள் தயாரா?
நீங்கள் தயாரா?
இதே மாதிரி வித்தியாசமான உணவுகள்லாம் இன்னும் தொடர்ந்து வர காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலில் லைக்
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல்
மறந்துடாம பெல்
பெல் பட்டனை
பெல் பட்டனை
பட்டனை ப்ரெஸ்
ப்ரெஸ்
ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, அதையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அவரையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க.